என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திருட்டு அப்படின்றது ரொம்ப நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊரில், அதாவது ஸ்ரீபெரும்புதூரில் பட்டூர் சத்திரம் அப்படின்ற ஏரியாவில் ஒரு திருடன் வந்து பைக்கை திருடிட்டு போகிறான். அந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓகேவா? நாம் பைக்கு வாங்குறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கனவு அப்படின்னு நிறைய பேருக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைக் வாங்குறோம் அப்படின்னாலே 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா அந்த மாதிரி காசு வச்சா தான் பைக் வாங்குற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக்குன்னு போனால் கூட 30,000 40,000 அந்த ரேஞ்சுக்கு வந்துடுது நல்ல பைக் வாங்கினா கூட. ஆனால் இவனுங்க வந்து அசால்ட்டாக வந்து திருடிட்டு போயிடுறானுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. சிசிடிவி கேமராலே பதிவாகுது, ஆனால் இவனை வந்து நம்ம பிடிக்கவே முடியல. ஓகேங்களா? நாளுக்கு நாள் வந்து இந்த திருடனுடைய தொல்லை தாங்க முடியலங்க. நம்பி நாங்கள் வண்டி வெளியிலே விட முடியல. அந்த அளவுக்கு திருட்டு பயம் அதிகமாகிடுச்சு. தொடர்ந்து வந்து இந்த திருடர்கள் வந்து ரொம்ப அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ரீபெரும்புதூர் சுற்றி எல்லா பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா பைக்கு திருடுறது, சைக்கிள் திருடுறது, பக்கத்தில் ஒரு குடம் வச்சா கூட தூக்கிட்டு போயிடுறானுங்க. அந்த மாதிரி ஒரு பிக்காளித்தனமான வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? காவல்துறை வந்து நிறைய கையகப்படுத்தி நிறைய பிடிச்சாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு அவங்களே வந்து திணறி போயிடுறாங்க. ஏன்னா நைட்டில் வந்து ரோந்து வராங்க போலீஸுங்க. அவங்க ரோந்து வந்து போன அந்த நேரம் எல்லாமே அவங்க நோட் பண்ணி வச்சுருக்காங்க போல். கரெக்டாக அந்த நேரம் அவங்க வந்து போனதுக்கப்புறம் காலையில் ஒரு 3 மணி போல், ஒரு 2, 2:30 மணி போல் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வேலைகளை பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம வந்து என்ன தான் பண்ணாலும் சரிங்க, நம்ம பொருளை நம்ம எப்படி பாதுகாத்து வச்சாலும் சரி, வீட்டு உள்ளேயே வச்சுட்டு போனாலும் சரி, வந்து திருடிட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? கார் பேட்ரி திருடுறது, டிராக்டரோட பேட்ரி திருடுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பைக்கு திருடுறது, சைக்கிள் திருடுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் நிறைய நடக்குதுங்க இங்கே ஸ்ரீபெரும்புதூர் சரௌண்டிங்கில். ஓகேங்களா? முன்னாடிலாம் வந்து திருடர்கள் உள்ளே வர்றதுக்கு பயந்தாங்க. ஓகேங்களா? நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா இருக்கிற காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா திருடங்க உள்ளே வர்றதுக்கு பயந்தாங்க. என்ன ரீசன்னா எல்லாருமே வெளியில் படுத்துகிட்டு இருப்போம். அதனால் வந்து வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஒரு வீட்டாண்ட வந்தாங்க அப்படின்னா மொத்த பேருமே வந்து அவங்கள அடித்து திருத்தி ஓட விடுவாங்க. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து எவனா வந்து தூக்கிட்டு போனான்னா கூட என்ன நடக்குதுன்னு கூட வந்து பார்க்க மாட்றாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. இப்போது என்ன ஜென்ரேஷனோ தெரியல. சுற்றி வந்து பக்கத்துலேயே வந்து வீட்டாண்டே வந்து அடித்து போட்டு தூக்கிட்டு போனால் கூட மறுநாள் காலையில் தான் கேட்குறாங்க என்ன நடந்தது, ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமை உருவாகி போச்சு. அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த ஒரு ஒற்றுமை, அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த ஒரு சந்தோஷம் இந்த காலகட்டத்தில் இல்லை. இங்கே பாருங்கள், எவ்வளோ நேக்காக திருடி எடுத்துன்னு போகிறான் பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்தான், வந்துட்டு அவன் பாட்டுன்னு சைடு ஸ்டாண்டை தூக்கணும், என்னென்னவோ பண்ணான், எப்படியோ வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறான் பாருங்க. எவ்வளோ திமிரு இருக்கும் பாருங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க அந்த வண்டியை. ஓகேங்களா? இவன் வந்து அசால்ட்டாக தூக்கிட்டு போயிட்டான் பாருங்க. ஸோ அதனால் வந்து வண்டிங்க விடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க, ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப திருடர்கள் அதிகமாகிட்டே போகிறாங்க. இதை சீக்கிரமாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு காவல்துறை கிட்ட நான் அன்பாக கேட்டுக்கிறேன்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.